السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்கள், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நாகை மாவட்டத்தில் ஏகத்துவத்தை எடுத்துரைக்கிற ஆண் மற்றும் பெண் தாயிக்களாய் திகழ்கிற நமக்கு மத்தியில நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற மிக பெரும் வாய்ப்பு இறைவனின் பேர் அருட்கொடைதான் ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்துரைக்கிற ஒரு அழைப்பாளராய் திகழ்வது. யாருக்கும் கிடைக்கப்பெறாத ஒரு பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறார். இந்த அழைப்பாளர்களாய் திகழ்கிற நாம் நம்முடைய கல்வி ஆற்றலை அதிகப்படியாய் வளர்த்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் பயான்களுக்கு குறிப்பெடுப்பதோடு நிறுத்தி கொள்ளாமல் மக்களுக்கு மத்தியில் அவ்வப்போது எழுகிற ஏராளமான சந்தேகங்கள், அந்த சந்தேகங்களுக்கான பதில்களை நாம் அறிந்து வைத்துக் கொண்டு மக்களில் தெளிவு பெறுவதற்காக நம்முடைய அறிவை நாம் வளர்த்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சபையில நிற்கிறார்கள். இப்ப கூட்டத்தில இருக்கிறவர் கேட்கிறார், மன் அஅலமுன் நாஸ், மக்களில் அதிகம் அறிந்த அறிவாளி யார் அப்படின்னு கேட்கிறார். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்றாங்க, நான் தான், என்னை விட அதிக அறிஞ்சவர் யார் இருக்க முடியும் அப்படின்னு பதில் சொல்றாங்க. பிறகு இது அல்லாஹுவிற்கு கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்துகிறது. நபிமார்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஏதேனும் ஒரு சிறு தவறு செய்துவிட்டால் அதை அறியாமல் செய்தார்கள் என்றுதான் நம்ப வேண்டும். ஏன்னா நபிமார்கள் திட்டமிட்டோ பிளான் பண்ணி எந்த தப்பையும் செய்ய மாட்டாங்க. தெரியாம அவர் வார்த்தையிலிருந்து வந்திருந்தாலும் கூட அல்லாஹ் அவருக்கு பாடம் நடத்த வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். இப்ப மக்களில் அதிகம் யார் அறிந்தவர் யார் அப்படின்னு கேட்கிற பொழுது, மக்கள்ல யாரும் அதிகம் அறிஞ்சவங்க இல்லப்பா, அல்லாஹ்வுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு அவர் பதில் சொல்லி இருக்கார். அதனால மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஸ்டூடெண்ட் ஆக்கி, மாணவனாக்கி, உன்னை விட அதிக அறிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நீ போ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இரு கடல்கள் சங்கமிக்கிற ஒரு தீவு மாதிரியான இடத்தில் ஹலிர் என்கிற ஒரு மனிதர் வாழ்கிறார். ஹலிர்னு சொல்லுவாங்க. ஹலிர்னா பசுமையானவர்னு அர்த்தம், அஹ்லர்னா பச்சை நிறம்னு அர்த்தம். அவர் குறித்து கூட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற செய்தி புகாரியில இருக்கிறது. அவர் ஒரு இடத்தில அமர்ந்திருக்கிற பொழுது அந்த இடமே, அந்த காய்ந்த பொட்டல் நிலமே பசுமையாய் மாறிவிட்ட காரணத்தினால் அவருக்கு ஹலிர் என்று பெயர் வந்தது. அப்ப அவங்க ரொம்ப சிரமப்பட்டு அதுக்கு நிறைய சட்டங்கள், ரூல்ஸு, ஒரு செத்த மீனை கூடையில எடுத்துட்டு போனோம், அந்த மீன் எங்க நழுவி தண்ணியில விழுதோ அங்கதான் அவர் இருப்பாருன்னு எல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லுகிறார். ரொம்ப சிரமப்பட்டு போய் சந்திக்கிறாங்க. சந்தித்தவுடன் நடந்த முதல் சம்பவம் நம்ம எல்லாம் ஆச்சரியத்தின் உச்சத்தில வைக்கிற ரொம்ப அழுத்தமான சம்பவம். ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்துரைக்கிற இடத்தில் இருக்கிற நாம் கல்வியில் எவ்வளவு தூரம் இன்னும் தேட வேண்டும் என்பதற்கான சான்று நிறைந்த சம்பவம். முதல் ஃபர்ஸ்டா அல்லாஹ் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இன்னும் எவ்வளவு அறிந்து கொள்ள வேண்டும் என்று பாடம் நடத்துகிறார். ஏன்னா அந்த வார்த்தை டங் ஸ்லிப்ல வந்திருந்தாலும் கூட அல்லாத வெறுப்பிற்குரிய வார்த்தையாகத்தான் பார்க்கிறார். அதுக்கு அல்லாஹ் நடத்துற பாடம், ஒரு குருவி ஒன்று, ஒரு சிட்டுக்குருவி ஒன்று, ரொம்ப சிறிய அளவிலான ஒரு குருவி ஒன்று ஆரம்பமா அவங்க படகுல ஏறி உட்கார்றாங்க. படகுல அந்த துடுப்பு இருக்கும், அந்த துடுப்பை வச்சுதான் படகை ஓட்டுவாங்க. அந்த துடுப்பை ரெண்டு சைடும் அப்படி அசைக்கிற பொழுது கடல் தண்ணி உள்ள வந்து விழும். அது கொஞ்சம் கொஞ்சம் அங்க படகுல ஓரமா கொஞ்சோண்டு கட்டி இருக்கும். அந்த படகின் மேல் சிறு துளிகள் கட்டி இருக்கிற தண்ணீரை ஒரு சிட்டுக்குருவி ஒண்ணு குடிக்க வருது. படகுக்கு மேல ஏறி உட்கார்ந்து குடிக்க வருகிறார். இப்ப அத கலீர் அவர்கள் ஃபர்ஸ்ட் பாடமா நடத்துறார். மூசாவே அங்க கவனிங்க, அந்த அழகு, அந்த ஊசி மாதிரி இருக்கிற வாயை வச்சு கொஞ்சமா உரியும். எவ்வளவு உறிஞ்சிரும்? இந்த ஒரு லிட்டரு பாட்டில் அளவுக்கு உறிஞ்சிருமா? அல்லது ஒரு அஞ்சு லிட்டரு தேவையான அளவுக்கு கேன்ல எடுத்துட்டு போற மாதிரி உரியுமா? ரொம்ப சொற்பமா உரியுது. அப்பதான் அவர் கவனிக்க சொல்லுகிறார், இந்த சிட்டுக்குருவி அந்த தண்ணீரை எவ்வளவு தன் வாயால் உறிஞ்சுகிறதோ அவ்வளவுதான் உனக்கு கற்றுத்தரப்பட்ட கல்வியும் எனக்கு கற்றுத்தரப்பட்ட கல்வியும். இன்னலி இல்மா லா எம்பகி லக்க அன் தஅலமஹு. நாம் அறியாத கல்வி என்பது, அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிற கல்வி என்பது இந்த கடல் நீர் அளவிற்குண்டான கல்வி. அல்லாஹ் இதை பாடமாய் நடத்துகிறார். ரொம்ப சொற்பமான அளவிற்கு இந்த பாடத்தை யாருக்கெல்லாம் நடத்துறார்? மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நடத்துகிறார். அதான் ஸ்பெஷலே. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அல்லாஹ் பேசுகிற பொழுது கல்லம் அல்லாஹு மூசா என்கிறார். மூசாவிடத்தில் அல்லாஹ் உரையாடினான். நேரடியா அல்லாஹுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் இடையே ஒரு திரை மட்டும்தான். மூசாவிடத்தில் அல்லாஹ் உரையாடி இருக்கிறார். அப்படிப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் குறித்து அல்லாஹ் சொல்லுகிற பொழுது ஒண்ணுமே இல்லை, நீங்க கற்றுக்கொண்ட கல்வி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த ஒரு அடிப்படையை நாம் உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும். கற்றுக்கொள்ள வேண்டிய கல்வி என்பது ஏராளமான கல்வி இருக்கிறது. அதை நாம் ஆழமாய் புரிந்து வைத்துக் கொண்டால்தான் தேட வேண்டிய செய்திகளை அதிகமாய் தேட முற்படுவோம். அதே போன்று அல்லாஹ் திருமறை குரானில் சொல்கிறார், ஒத்திபியானல் லிகுல்லி ஷை. இந்த குரானிலே அனைத்து விஷயங்களையும் நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். சந்தேகம்னு எதுவுமே கிடையாது, அனைத்திற்கும் தெளிவு இருக்கிறது. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல எவ்வளவு தெளிவா இருந்திருக்கிறாங்க, தாவா ஃபீல்டுல உள்ளவங்க எவ்வளவு தெளிவா புத்தி கூர்மையா இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. அதுல அம்மையார் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சம்பந்தமா ஒரே ஒரு உதாரணம் சொல்ல முடியும். ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறார்கள். தன்னிடத்திலே ஒருவர் ஒரு செய்தியை கொண்டு வருகிற பொழுதும் கூட, ஒரு கேள்வியை கேட்கிற பொழுதும் கூட அதற்கு ரொம்ப தெளிவாக பதிலளித்திருக்கிறார்கள் என்பதற்கு சான்று. ஆயிஷா அம்மையார் அவங்கள்ட்ட ஒரு தாபி ஒருத்தர் வர்றார். சஹீஹ் புகாரியில இருக்கிற ஒரு தாபின்னா சஹாபாக்கள் காலத்துல வாழ்றவங்க. தாபிங்களை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாவை பார்த்திருக்க மாட்டாங்க. நபியை பார்த்து எவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரோ அவர் சஹாபி. நபி காலத்தில் யார் வாழவில்லையோ, நபியை யார் பார்க்கவில்லையோ அவர் தாபியின்கள். இந்த தாபி ஆயிஷா அம்மையார்கிட்ட வந்து கேட்கிறாரு, ஆயிஷா அவர்களே, உம்முல் முஃமினீனே அம்மையார் அவர்களே, நான் தொழுகை குறித்த ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதா ஒரு செய்தி ஒன்று எனக்கு கிடைத்தது. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க என்ன செய்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு தொழுகையாளி தொழுது கொண்டிருக்கிற பொழுது அந்த தொழுகையாளிக்கு முன்னாடி மூன்று விஷயங்கள், மூன்று காரியங்கள் கடந்து சென்றால் அந்த தொழுகையை அல்லாஹ் ஏற்க மாட்டான் அப்படின்னு ரசூல்லா சொன்னதா ஒரு செய்தி கேள்விப்பட்டிருக்கிறேன். இது ஹதீஸ்ன்னு நான் நம்புறேன் அப்படின்ற. என்ன மூணு அப்படின்னு ஆயிஷா அம்மையார் கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்லுகிறார், கருப்பு நாய், கழுத, பெண்கள், இந்த மூன்றும் தொழுது கொண்டிருக்கிற பொழுது சுத்தரா வைத்திருக்கிற நிலையில சுத்தராவுக்கு முன்பே கடந்து சென்று விட்டால், முன்னாடி கடந்து போயிருச்சு, கருப்பு நாய் போயிருச்சு, கழுத போயிருச்சு, அல்லது பெண்கள் யாராவது கடந்து போயிட்டாங்க. இப்ப தொழுது கொண்டிருப்பவருடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்க மாட்டான் அப்படின்னு ஒரு செய்தியை நான் ஹதீஸ் என்று நம்புகிறேன், இப்படித்தான் எனக்கு கிடைச்சது அப்படின்றாங்க. இப்ப எப்படி ரெண்டு வகையில லாஜிக்கா அடிக்கிறாங்க பாருங்க. இதான் ஒரு புத்தி தெளிவு. ஒரு கல்வியாளர், மக்களுக்கு மத்தியில் ஏகத்துவத்தை எடுத்து சொல்லுகிற இடத்திலே இருக்கிற ஒருவர் இவ்வளவு தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்கு சான்று. ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, முதல்ல அடிச்சு உடைக்கிறாங்க, அல்லாஹுவின் தூதர் அவர்கள் பெண்களாகிய எங்களை கிலாபுன் ஹிமாருன் எங்களை கழுதைகளோடு நாய்களோடு ஒப்பிட்டு விட்டார்களா? ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, பெண்களாகிய எங்களை கழுதைகளோடு நாய்களோடு ஒப்பிடுற அளவுக்கு நாங்க ரொம்ப மோசமான ஆட்கள் ஆயிட்டோமா? அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஒப்பிடுவதற்கு வாய்ப்பில்லை. அடுத்த ப்ரூஃப் நிரூபிக்கிறாங்க, ஆதாரத்தை காட்டுறாங்க. இரவு நேரம் அல்லாஹுவின் தூதர் என் வீட்டில் இருக்கிற பொழுது தொழுவார்கள். அப்பொழுது நான் ஜனாசாவை போன்று குறுக்கே படுத்திருப்பேன். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தக்பீர் கட்டி நிற்பாங்க, பிரச்சனை இருக்காது. ருக்கூல போகும்போது பிரச்சனை இருக்காது. சமியல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லும் போது பிரச்சனை இருக்காது. சஜிதா செய்கிற பொழுது என் கால்கள் அவர்களின் தலையிலே தட்டக்கூடிய அளவிற்கு, இடிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். அவங்க சஜிதா வரும்போது மட்டும் விரல்களால் என் காலை ஒரு குத்து குத்துவாங்க, நான் காலை மடக்கிக்குவேன். சஜிதாவிலிருந்து எழுந்ததற்கு பிறகு மீண்டும் நான் கால்களை நீட்டிக்கொள்வேன். அப்ப ஒரு பெண் தொழுகையாளிக்கு முன்னாடி சென்றால் தொழுபவரின் தொழுகை ஏற்கப்படாது என்று இருக்குமானால், அல்லாஹ்வுடைய தூதர் என்னை முன்னால் படுக்க வைத்து தொழுதிருக்க வாய்ப்பே இல்லையே. எவ்வளவு தெளிவான அறிவு என்று பாருங்கள். ஒரு ஆளு ஒரு விஷயத்தை சொல்லும் போது நிதானமா பொறுமையா அவனுக்கு புரிகிற மாதிரி லாஜிக்கா சொல்லிட்டு, மார்க்க விஷயத்துல எனக்கு இப்படி நடந்துச்சே, ரசூல்லா இப்படி பண்ணியிருக்கிறாங்களே, இப்ப சொல்லு ஒண்ணு செயல் வேறா இருக்காதே அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப தெளிவா கிளியர் பண்றாங்க. இது மாதிரி ஏராளமான செய்திகளை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்துரைக்கிற நாம் தயவு கூர்ந்து நம்முடைய கல்வி ஆற்றலை நாம் வளர்த்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். சலஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜமாத்து இருக்கிறாங்க, நபித்தோழர்களை பின்பற்றலாம் அப்படின்னு. சூனியத்தை நம்ப வேண்டும், சூனியத்தின் மூலமாய் பாதிப்பு வரத்தான் செய்யும், கண்டிப்பா அல்லா நாடுனா பாதிப்பு வரும் அப்படின்லாம் நம்புறாங்க. எவ்வளவு தெளிவா இருக்கிறான் தெரியுமா? அசத்தியத்தில இருக்கிற அவர்களுக்கு குர்ஆன் வசனத்தை அப்படியே ஃபிங்கர் டிப்ல வைத்திருக்கிறார். ஒரு ஹதீது, அதனுடைய ஆதாரம் நம்பர் என்ன, அறிவிப்பாளர் யாரு, அது வந்து குர்ஆனுக்கு முரண்படுகிற ஒரு செய்தியாக இருந்தாலும் கூட அது அவ்வளவு கிளாரிட்டியா நம்ம பேசினா கூட வாய் அடைச்சிட்டு ஃபத்வா தாய்க்களுக்கான சந்தேகங்களுக்கான ஒரு நம்பருக்கு போன் வரும். போன் எடுத்தா பதறுவாரு. போன் டைம் நாலு மணி நேரம் தான். ஒரு காலையில போன் அடிப்பாரு, சீக்கிரமா சொல்லுங்க, உடனே பதில் சொல்லி ஆகணும். நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், யாருக்கிட்டையாவது உடனே கேட்டு சொல்ற மாதிரியோ அல்லது உடனே கால் பண்ணி அதை கிளியர் பண்ற மாதிரியோ, இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்டா அப்பப்ப கிளியர் பண்ற மாதிரி இருக்கிறதே ஒழிய, நம்மளவில் நாம் அதை படிக்க வேண்டும், தெளிவாய் புரிய வேண்டும் என்கிற அந்த கல்வி ஆர்வம் குறைந்து கொண்டே இருக்கிற இதை முதலில் சரி செய்ய வேண்டும். ஜமாத் சார்பா மாதம் மாதம் சத்திய முழக்கம் என்கிற இதழ் வருகிறது. இந்த இதழ்ல ஒவ்வொரு ஆய்வு கட்டுரைகளை நாம் வெளியிடுகிறோம். அதுல ஏராளமான ஆய்வு கட்டுரைகள் இதுவரைக்கும் மாதா மாதம் ஏதாவது இடையில் ஒரு மாதமோ அல்லது இரண்டு மாதமோ வெளிவராமல் இருக்கலாம், ஆய்வு கட்டுரை இல்லாம இருக்கலாம். ஆனா மாதா மாதம் ஆய்வு செய்யப்படுகிற ஆய்வு முடிவுகளை தாய்க்களுக்கு குறிப்பா, ஏன்னா பொதுமக்கள் மார்க்க சம்பந்தமான கட்டுரைகளை படிச்சுதான் புரிவாங்க, தாய்க்களாக இருப்பவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக புத்தகத்தில மாதா மாதம் பதிவு செய்யப்பட்டு அந்த புத்தகம் வெளிவருகிற சூழலை பார்க்கிறோம். எத்தனை பேர் படிக்கிறோம்? பெரும்பான்மையான தாய்க்கள் அதை படிக்கிறது இல்லை. முக்கியமான செய்திகளுக்கான தகவல்கள் அதிலேயே வருகிற சலஃபுகள் அவர்களின் அறியாமைகள் என்ன, தொடர்ச்சியா ஒரு ஆறு வார கட்டுரை வந்துச்சு. அந்த கட்டுரைகளை எல்லாம் படிக்கிற பொழுது நமக்கான தெளிவுகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கல்வி கடல் என்று சொல்லலாம். இப்னு அப்பாஸ் அவர்கள் கல்வி கடல். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நபர்கிட்ட, கூஃபா நகரத்தை சார்ந்த ஒரு நபர்கிட்ட ஒரு ஹதீஸ் இருக்கிறது என்று கேள்விப்படுகிறார். இங்கிருந்து அவர் பயணம் செஞ்சு போறார், நீண்ட நெடிய தூரம் போனா ஒரு நடுநிசி நேரம், வீட்டு கதவை தட்டலான்னு ட்ரை பண்றார். வீடு எல்லாம் தேடி கண்டுபிடிச்சிட்டாரு. வீட்டு கதவை தட்டலான்னு நினைக்கிறார். ஆனால் இரவு நேரம். உடனே என்ன செய்கிறார்? தோல்ல கிடந்த துண்டு எடுத்து அந்த வீட்டு வாசல்லையே விரிச்சு படுத்துறார். இரவு முழுக்க வீட்டு வாசல்லையே ஏதோ தர்மம் கேட்க வந்தவனை போன்று. வீட்டு வாசல்ல யாரு படுப்பாங்க?
யாராவது இல்லாதவன் தர்மம் கேட்க வந்தவன் தானே. இப்னு அப்பாஸ் கல்வி கடல். இப்னு அப்பாஸ் உடைய வரலாற்று தகவல்களை படிக்கிற பொழுது மெய்சிலிர்த்து போகும். துண்டை விரிச்சு படுத்துட்டாரு. காலையில ஃபஜ்ர் நேரம் வருகிற வரைக்கும் அந்த கடும் பனியிலும் குளிரிலும் தூங்குகிறார். உள்ள கதவை திறக்கிறார் அந்த வீட்டு உரிமையாளர். வந்து பார்த்தா அதிர்ச்சி ஆகிறார். அவர் ஒரு மாதிரி ஆளே அப்செட் ஆயிடுறாரு, பதை பதைத்து போகிறார். என்ன விஷயம், நீங்க இவ்வளவு தூரம் வந்தீங்க, சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே, ஆள் அனுப்பி விட்டிருக்கலாமே. இல்ல, உங்களிடத்தில் அல்லாஹுவின் தூதர் அவர்களிடமிருந்து செய்தி ஒன்று கேட்டதாய் எனக்கு தகவல் கிடைத்தது, அதை நானே கொண்டு வந்து சேர்த்திருப்பேனே. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அழகான வார்த்தை, கல்வியை தேடித்தான் நாம் செல்ல வேண்டுமே ஒழிய கல்வி ஒரு காலம் நம்மை தேடி வரக்கூடாது. எவ்வளவு பணிவுன்னு பாருங்க, அவ்வளவு பணிவு. கல்வி ஓட்ட இருக்குதுன்னா நான் தான்ப்பா வரணும், என்ன தேடி கல்வி வருமா? என் கல்வை பொழந்து அதுக்குள்ள உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்களா? அல்லது என் மூளையில ஏதாவது இன்ஜெக்ஷனை வச்சு செலுத்துவாங்களா? கல்வியை தேடித்தான் நாம் செல்ல வேண்டுமே ஒழிய கல்வி நம்மை தேடி வராது. அதனாலதான் நான் வந்தேன். நீ ஹதீஸ கொடு, நான் சிரமப்படுறது, பயணப்பட்டது, வீட்டு வாசல்ல படுத்தது, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ ஹதீஸை கொடு என்று கேட்டுவிட்டு அந்த ஹதீஸை மனனம் செய்தார், எழுதி வைத்துக் கொண்டார் என்கிற செய்தியை பார்க்கிறோம். சமகாலத்தில் ஏராளமான குழப்பங்கள் ஜமாத்து ரீதியாக, மசாயில் சட்டங்கள் ரீதியாக தாறுமாறாய் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிற வேளையில முதலில் நீங்கள் ஆழமாய் புரிந்து கொள்ளுங்கள், நாம் தெளிவு பெற வேண்டும், எடுத்து படிக்க வேண்டும், அதிகமான செய்திகளை உள்வாங்க வேண்டும். வெறுமனே ஒரு மார்க்க அமல்கள் சார்ந்த ஒரு தலைப்பிலேயே நிற்காமல் மக்களுக்கு எழுகிற சந்தேகங்களுக்கான கேள்விகளுக்கான பதில்களை சிறிது சிறிதாக படித்து வைத்து நாம் இறைவனின் வார்த்தைகளையும் இறை தூதரின் வார்த்தைகளையும் மிக தெளிவாய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற மிக முக்கியமான விஷயத்தை உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப நமக்கு மத்தியில் எழுகிற எந்த சந்தேகமாக இருந்தாலும் ஒரு நபருக்கு ஒரு கேள்வி என்கிற அடிப்படையில நீங்கள் தாராளமாய் கேட்கலாம். எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேட்கலாம். ஒரு கேள்விக்கு மேல கேட்க வேண்டாம். நேரம் இருந்தால், வாய்ப்பு இருந்தால் இரண்டாவது சுற்றிலே கொடுக்கப்படும். இல்லைன்னா நீங்க எழுத்துப்பூர்வமாக அதை எழுதி கொடுத்தாலும் அதற்கான பதிலளிக்கப்படும்.